விட்டு விலகி தவிர்ந்து ஒதுங்கி அணு தினமும் அல்லாஹ்வை பயந்து வாழும்படி முதலில் அடியேன் எனக்கும் அப்பால் உங்களுக்கும் வசிஹத்தும் நசீஹத்தும் செய்து கொள்கிறேன். கண்ணியத்துக்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, இந்த உலகத்தை படைத்தவன் ஒருவன் இருக்கிறான். இந்த உலகம் சகோதரர்களே இயங்கிக் கொண்டிருக்கிறது. இரவாகுது, பகலாகுது, சூரியன் வருது, சந்திரன் வருது, மாறி மாறி வருது, இப்படி இல்லையா? வெயில் அடிக்குது, மழை பெய்யுது, வெயிலும் இல்ல மழையும் இல்ல, இணலாகுது, நிழலாகுது. சகோதரர்களே, இதெல்லாம் தானா நடக்கிறதல்ல. இந்த உலகத்தை எவன் படைத்தானோ அல்லாஹ்க்கு தெரியாம ஒன்றுமே நடக்காது உலகத்துல. ஒமா தஸ்குதுமி வரக்கத்தின் இல்லா யஅலமுஹா. ஒரு மரத்துல இருந்து ஒரு காஞ்ச இலை கீழே விழுகிறதா இருந்தாலும் அல்லாஹ்க்கு தெரியாம, அல்லாஹ்வோட அனுமதி இல்லாம விழாது என்று சொல்லப்பட்டீங்க. அதனால கண்ணியத்துக்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, இந்த உலகத்தை படைத்தவன் அல்லாஹ், இந்த உலகத்தை பரிபாலிப்பவன் அல்லாஹ். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களாக எங்களை மிருகங்களா இருக்கலாம், பறவைகளா இருக்கலாம், ஊர்ந்து செல்லக்கூடிய ஊரணங்களா இருக்கலாம், நீந்தி செல்லக்கூடிய மீனங்களா இருக்கலாம், பறந்து செல்லக்கூடிய பறவைகளா இருக்கலாம், காட்டுல கடல்ல நீரில எங்க வாழக்கூடிய உயிரினங்கள் இருந்தாலும் சரி சகோதரர்களே, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா படைப்பினங்களையும் படைத்தவன் அல்லாஹ் ஹாலிக் அவன் மட்டும்தான். அதனால கண்ணியத்துக்குரிய பெரியார் சகோதரர்களே, இந்த உலகத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு கொஞ்ச கால வாழ்க்கைய துனியால தந்து அனுப்பியிருக்கிறான். இந்த உலகத்திலே யாருமே நிரந்தரமா வாழ்ந்ததா சரித்திரம் காட்ட இயலாது. எங்களுடைய தந்தை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இந்த உலகத்துல வாழ்ந்தாங்க, உலகத்தை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க. எல்லா நபிமார்களும் எங்களுக்கு முன்னால இந்த ஒரு மாசத்துள்ளுக்கு, இந்த ஒரு கிழமையுள்ளுக்கு எங்களோட வாழ்ந்தவங்க, எங்களோட சாப்பிட்டவங்க, எங்களோட பயணம் செஞ்சவங்க, எங்களோட நோம்பு பிடிச்சவங்க, எங்களோட பக்கத்துல தொழுந்தவங்க, எங்களோட இஃப்தார் செஞ்சவங்க, எங்களோட பிறநாள் தினத்துல முசாபா செஞ்சவங்க, இந்த கொஞ்ச கால நாட்களுக்கு எத்தனையோ ஜனாசாக்கள் எங்களோட ஊர்களை பார்த்துட்டோம். இந்த உலகத்துல கொஞ்சம் பேர் எப்படி பிறக்கிறாங்களோ, இந்த உலகத்தை கொஞ்சம் பேர் பார்க்கிற மாதிரி இந்த உலகத்தை விட்டு கொஞ்சம் பேர் தூரமாய் கொண்டிருக்கிறாங்க. அந்த வரிசையில தான் நானும் நீங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம் சகோதரர்களே. உலகத்துல வாழ்க்கை அல்லாஹ் எண்ணி தந்திருக்கிறான். அல்லாஹ் என மூச்சிக்கல, அல்லாஹ் எண்ணி தந்திருக்கிறான். சகோதரர்களே, உலகத்துல அல்லாஹ் சொன்ன பிரகாரம் வாழணும். துனியால நானும் நீங்களும் கடையில வேலை செய்யற பொஸ் சொல்ற மாதிரி கேட்போம். பொஸ் சொல்ற மாதிரி செய்யாட்டி கடையில விளக்கிடுவாரு, சம்பளத்துல வெட்டுவாரு, கூடைய லீவ் எடுத்தா வெட்டப்படும், வேலையை செய்யாட்டி ஏசுவாரு, கோபம் எங்களை விளக்கிட்டு வேற ஆக்களை மாத்திடுவாரு. அதுக்கு பயந்து சரி நாங்க வேலையில செய்வோம். அப்படி இல்லையா? டாக்டர்ல போறோம், நோய் காய்ச்சல் தாங்க முடியாத நோய், டாக்டர் நோய்னு சொல்லிட்டார், இப்படி ஒரு நோய் இருக்குதப்பா உங்களுக்கு, ராவையில 1 மணிக்கு ஒரு டேப்லெட் ஒண்டிக்கு அதை குடிக்கணும். எங்களுக்கு ராவையில எழும்புற பழக்கமே இல்லை. தூங்கினா அடுத்த 8 மணி 9 மணிக்கு தான் எங்க சமூகம் எழும்புற, அப்படியே இல்லையா? சுபகம் இல்ல, தஹஜ்ஜத் இல்ல. கண்ணியத்துக்குரிய பேர்ல சகோதரர்களே, டாக்டர் சொன்ன 1 மணிக்கு எழும்பி மருந்தை குடிச்சிட்டு படுக்கணும். ஏ உலகத்துல வாழ ஆசை, மருந்தை குடிக்காட்டி மௌத்தாயிருவனோ தெரியாதே, நான் இறந்துருவனோ தெரியாதே, என் நோய் கூடிருவேன் என்ற பயத்துல பெல் வச்சு வைஃப்ட சொல்லி, பிள்ளைகளை சொல்லி, உம்மா வாப்பட சொல்லி, யாருக்கெல்லாம் சொல்லேனுமோ 1 மணிக்கு எப்படியாவது எலும்பி மருந்தெடுத்து குடிச்சிட்டு படுக்கிற சமூகம் நாங்க. டாக்டர் பேச்சை கேட்கிறோம், மனிதருடைய பேச்சை கேட்கிறோம். சகோதரர்களே, அல்லாஹ் உலகத்துல மனிதனே பாவம் செய்யாத, பொய் பேசாத, களவண்டாத, மத்த மக்களுக்கு அநியாயம் செய்யாத, புறம் பேசாத, மத்த மக்களை கேவலப்படுத்தாத, மத்த மக்களுடைய குறைகளை தேடாத. இன்னைக்கு எதை அல்லாஹ் செய்யவானாண்டானோ அதைத்தான் பேசுற நானும் நீங்களும் செய்கிறோம். குறைகளை தேடுறது, மக்களை கேவலப்படுத்துறது, மக்களை தாழ்வா பேசுறது, ஏழைகளை ஒரு மாதிரியா பார்க்கிறது, பணக்காரர்களை ஒரு மாதிரியா பார்க்கிறது, ஏழைகளை உட்கார விருப்பம் இல்லை, கேவலமா நினைக்கிற ஏழைகளை, பணக்காரர்களுக்கு ஒரு சலம், ஏழைகளுக்கு ஒரு சலம். சமூகத்தில் நடக்குதா இல்லை அநியாயங்கள்? பிரிச்சு பார்க்கிறோம், உயர்ந்தவங்க தாழ்ந்தவங்க பார்க்கிறோம். நானும் நீங்களும் சகோதரர்களே, அல்லாட பார்வையில் ஒன்றுமில்லை, எல்லா மனிதர்கள். அதனால உலகத்துல வாழ்க்கை கொஞ்சம் கால வாழ்க்கை, பாவங்களை செய்யப்படாது. பாவங்களை செய்யாம இருக்கிறதுக்கு ஒரு மருந்து தான் மௌத்தே ஆபகம் செய்யுது. அக்சிரு திக்ர ஹாதிமில் லத்தாத் யானி அல் மௌத் சொல்லப்படுது. நபி ஸல்லல்லாஹு சொன்னாங்க, அக்சிரு திக்ர ஹாதிமில் லத்தாத். உலகத்துல இன்பங்களை, துனியாட ஆசைகளை, துனியாட மோகத்தை, சொத்து, செல்வம், பணம், பட்டம், பதவி, அந்தஸ்து, கண்ணியம், இதெல்லாத்தையும் நொறுக்கி வீசக்கூடிய ஒன்றை யாபகம் செய்யுங்க, அதுதான் மௌத்துன்னு சொன்னாங்க. சகோதரர்களே, மௌத்தை யாபகம் செஞ்சா வாழ்க்கையில பாவம் செய்ய ஆசை வராது. இன்றைக்கு திடீர் திடீர் ஜனாசாக்கள், ரமலான்ல நோம்புக்கு பின்னால, நோம்பு பெருநாள் தினத்துக்கு பின்னாலேயோ எத்தனையோ ஜனாசாக்கள், திடீர் திடீர் மரணங்கள் பார்த்தோமா இல்லையா? எவ்வளோ சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. முழு முழு உலகத்துக்கே, முழு ஸ்ரீலங்காக்கே தெரியும். எந்த சோசியல் மீடியா திறந்தாலும் ஜனாசா அப்படியாம இப்படியாம, ஒரு ஆள் மௌத்தாம இப்படி போனவர் இப்படி போனவர். அதனால உலகத்துல வாழ்க்கை கொஞ்ச கால வாழ்க்கை சகோதரர்களே, பேசுற நானும் நீங்களும் அதிகமாக மௌத்த யாபகம் செஞ்சா உலகத்துல பாவம் செய்ய ஆசை வராது. துனியால சொத்து செல்வங்களை தேடுறதுக்கு ஆசை வராது. துனியால மத்த மக்களை குறைகளை தேடுறதுக்கு ஆசை வராது. மௌத்த யாபகம் செய்யணும்.
நான் ஒரு நாள் மௌத்தாக போறேனே, நான் ஒரு நாளையில இந்த உலகத்தை விட்டு என் மனைவிய, என் பிள்ளைகளை, என் உம்மா வாப்பாவை, என் ஊரை, என் கடைய, ஏண்ட ஏண்ட ஏண்டன்னு சொல்றோமே சகோதரர்களே, ஏண்ட என்று நாங்க என்னத்தை கபரு கொண்டு போக போறோம்? யாராவது விரும்பி போட்ட மோதிரம் அப்பா அவரு, அத கழட்டவானமே. விரும்பி கொடுத்த ஷேட்டை அதோட கஃபன் செய்யுங்கள் அப்பா அவரு. விரும்பி கொடுத்த சாரம் அப்பா அவரு, அதான் உடுப்பாரு, அதோட கஃபன் செய்யுங்கள், அடக்குங்களே. நடந்திருக்கிற சம்பவம் எங்க சரி இல்ல சகோதரர்களே, உலகத்துக்கு ஒன்றுமே கொண்டு வரல. ஆடை இல்லாம நிர்வாணமாக எங்களைய எங்கட உம்மா வாப்பா எங்கட உம்மாட வயிற்றிலேருந்து இந்த உலகத்துக்கு வெளியாக்கின அல்லாஹ். வல்லாஹு அஹ்ரஜகும் மின் புதூனி உம்மஹாத்திக்கும் லா தஅலமூன ஷைஆ. நாங்க உங்களை உங்களோட உம்மாட வயிற்றிலேருந்து தாயிட கருவறையிலேருந்து வெளியாகக்கூடிய சந்தர்ப்பத்துல லா தஅலமூன ஷைஆ, உங்களுக்கு ஒன்றுமே தெரியாத நிலைமையில உங்களை நாங்க துனியாக்கு அறிமுகம் செஞ்சோம்னு சொல்லலாம். என்னத்த தெரியும்? கை இன்ச்சு, கால் இன்ச்சு, கண்ணு இன்ச்சு நடத்தோமா? கால் இன்ச்சு நடந்தோமா? இல்லையே சகோதரர்களே. கட்டம் கட்டமா தவண்டோம், எளிமைண்டோம், பிடிச்சு நடந்தோம். உம்மா அப்பா கையை பிடிச்சு நடப்பச்சாங்க, அப்புறம் கொஞ்சம் நடப்போம், உழுவோம். கை இன்ச்சு ஒன்றும் சரி, கண்ணு இன்ச்சு எது நல்லது கெட்டது தெரியா, பாம்பும் தெரியா, கவரும் தெரியா. அல்லாஹ் தந்த வாழ்க்கை, அல்லாஹ் தந்த புத்தி, அல்லாஹ் தந்த உடல் உறுப்புகள் சகோதரர்களே பாவத்துல செலவழிக்கப்படாது. எங்கட எங்கட சொல்றோமே, ஏண்ட கைன்னு சொல்றோமே, ஏண்ட கால், ஏண்ட அறிவு, ஏண்ட மூளை, ஏண்ட டேலண்ட், ஏண்ட நாவு, ஏண்ட கண், ஏண்ட ஏண்டன்றோமே, ஏண்ட என்று சொன்னது நாளைக்கு கியாமத்துடைய நாள்ல எங்கட கைகள் உலகத்துல நாங்க பாவம் செஞ்சிருந்தா எங்கட கை பேசு, ஏண்ட கை பேசு, பேசுற ஏண்ட கை பாவம் செஞ்சிருந்தா பேசு எனக்கு எதிரா. குர்ஆன்ல சூரா யாசீன்ல சொல்வான், அல் யௌம நக்ஸிமு அலா அஃவாஹிஹிம் வ துகல்லிமுனா ஐதீஹிம் வ தஷ்ஹது அர்ஜுலுஹும். கால்கள், ஐதீஹிம் கைகள், பிமா கானூ யக்ஸிபூன். கியாமத்துடைய நாள் அல்லாஹ் கையை பேச சொல்வான். எங்கட கை எங்களுக்கு எதிராக பேசும், ஏண்ட கால் எங்களுக்கு எதிராக பேசும். யா அல்லாஹ், பாவத்தின் பக்கம் நடந்து போனா, பாவம் செய்ய போனா, பள்ளிக்கு வரல, பாவத்தை பிடிச்சா நல்லதை பிடிக்கல, கண்ணு பேசும். யா அல்லாஹ், நீ எதை பார்க்க வானண்டையோ அததான் இவன் கண்ணால் அதிகம் உலகத்துல பார்த்தான். இந்த கெட்ட சிந்தனையை சிந்திக்க வானண்டையோ அததான் அந்த உள்ளத்தால கெட்ட சிந்தனையில துனியால சிந்திச்சான் யா அல்லாஹ். எந்த நாவால நல்ல விஷயங்களை பேச சொன்ன யா அல்லாஹ், அந்த நா உலகத்துல மத்த மக்களை புறங்களை பேசி பொய்களை பேசி அந்த நாவால தான் உலகத்திலேயே அதிகமான பாவங்களை செஞ்சான் என்று எங்கட நாவு எங்கட உடல் உறுப்புகள் பேசும் சகோதரர்களே. உலகத்துல ஏண்ட சொந்தம் கொண்டாட என்ன தெரியுது? ஏண்ட வண்டின்னு சொல்றத ஒரு பக்கம் மிக்க, எங்கட ஏண்ட கைன்னு சொல்ல எனக்கு தகுதி இல்லை, ஏண்ட கைன்னு சொல்லி அதனால உலகத்துல வாழ்க்கை கொஞ்சம் கால வாழ்க்கை, உலகத்துல யாரும் வாழ வரல சகோதரர்களே, மௌத்தாக வந்திருக்கிறோம். அதிகமாக மௌத்தை சிந்திக்கணும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஐனமா தகூனு யுத்ரிக்குமுல் மௌத்து வலவ் குன்தும் ஃபீ புரூஜி முஸையதா. சூரத்து நிசால 78வது ஆயத்துல அல்லாஹ் சொல்றான், நீங்க எங்க போயிட்டு ஒளிஞ்சு கொண்டு இருந்தாலும், மௌத்தை விட்டு ஓடி ஒளிஞ்சாலும், வலவ் குன்தும் ஃபீ புரூஜி முஸையதா, பயங்கரமான பிரபல்யமான பெரும் ஒரு கோட்டையில போயிட்டு மௌத்த பயந்து உயிர் வாழத்துக்கு ஓடி ஒளிஞ்சாலும் உங்களோட மௌத்து உங்களை அந்த இடத்துல வந்து சந்தித்தே தீரும் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். சகோதரர்களே, இந்த உலகத்துல மௌத்தை விட்டு தப்பித்தவங்க யாரும் கிடையாது. உலகத்துல வாழ்க்கை கொஞ்சம் கால வாழ்க்கை. அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லியபுலுவக்கும் ஐயக்கும் அஹ்சனு அமலா. அல்லாஹ் சொல்றான், உங்களுக்கு மௌத்த ஹயாத்தை தந்திக்கிற நோக்கம் என்ன? உங்களை யாரு நல்ல அமல்களை செஞ்சிட்டு வாரீங்க என்று சோதிக்கிறதுக்காக வேண்டும். துனியால நாட்கள், நிமிடங்கள், மூச்சுக்கள், கிழமைகள், வருடங்கள், மாதங்கள், செகண்ட்கள், வினாடிகள் எல்லாம் அல்லாஹ் எண்ணி தந்திருக்கிறான் சகோதரர்களே. தந்த ரப்பு அல்லாஹ் சொன்ன பிரகாரம் துனியால வாழறதுக்கு முயற்சி செய்யணும். பாவம் செய்யப்படாது. துனியால பாவங்களோட வாழ்ந்து மௌத்தாகிடப்படாது. நபிசா சொன்னாங்க, உலகத்துல எப்படி எப்படி வாழ்வீங்களோ அப்படிதான் நீங்க மூத்தாவீங்க. பாவத்தோட, கெட்ட சிந்தனைகளோட, டிராமாக்களோட, படங்களோட, போத வஸ்துக்களோட, பாவங்களோட வாழ்ந்தா பாவத்துலதான் மௌத்து வரும். நல்ல மஸ்ஜிதோட, அமலோட, நோம்போட, தஹஜ்ஜதோட, குர்ஆனோட, திக்ரோட, அல்லாஹ்வோட சிந்தனையோட, அல்லாஹ் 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 என்று உலகத்துல வாழ்ந்தா அல்லாஹ் அல்லாஹ்னு தான் உலகத்தொட்டு பிரியும். இப்படி பாக்குறோமா இல்லையா? கலிமாவை சொல்லி மக்கள் மௌத்தாகிறாங்க, சுஜூதுல மௌத்தாகிறாங்க, ருக்கூல மௌத்தாகிறாங்க. குருநாகல் பகுதியில முதுந்து என்ற ஊர்ல 2-3 ஒரு மாசத்துக்கு முன்னால ஜும்மாக்கு வந்த ஒருத்தர் சுன்னத் தொழுகிறாரு, சுஜூதுல மௌத்து. குருநாகல் முதுந்துவ பகுதியில ஜும்மா பள்ளியில ஜும்மா நாளண்டு சுன்னத் தொழக்கூடிய சந்தர்ப்பத்துல சுஜூதுல மௌத்து. இங்க இந்த மக்காவுக்கு போறா, அங்க மௌத்தாகிறாங்க. நல்ல நிலைமையில மௌத்து வரணும் சகோதரர்களே. எப்படி வாழ்றோம் இப்படிதான் மௌத்து வரும். அதனால பாவங்களை செய்யப்படாது. உலகத்துல அதிகமாக மௌத்தை சிந்திக்க நான் நீங்கள் கட்டாய கடமைப்பட்டிருக்கிறோம். குல்லு நஃப்ஸின் தாயிகத்துல் மௌத். அல்லாஹ் சொல்றான், ஒவ்வொரு ஆத்மா சூரத் அன்கபூத்துல 57வது ஆயத்துல சொல்றான், குல்லு நஃப்ஸின் தாயிகத்துல் மௌத், ஒவ்வொரு ஆத்மாவும் மௌத்தை சுவைத்தே தீரும். ஏண்ட மௌத் எப்படி வரும் என்று தெரியாது, எப்ப நாங்க இந்த உலகத்தொட்டு பிரியோம் என்று தெரியாது. நாங்க நினைச்சு கொண்டிருக்கிற டான்ஸ் ஆடப்படாது, கனவு காணப்படாது, ஆட்டம் போடப்படாது. ஏண்ட கால், ஏண்ட டான்ஸ், ஏண்ட எனக்கு கோடி கணக்கு இருக்குது பேங்க்ல, எனக்கு அங்க கான் இங்க கான், எனக்கு கடை இருக்குது, நோய் வந்தா லட்சம் என்ன கோடி என்ன, எந்த நாட்டுக்கு போயிட்டு வைத்தியம் செஞ்சு உலகத்துல நான் வாழ்ந்துருவேன் என்று நினைக்காதீங்க.
ஒண்டாலே ஒன்றும் செய்ய இயலாத மௌத்த. பிறக்கிற புள்ள உம்மாட வயிற்றிலேருந்து மௌத்தாய நிலைமையில இந்த உலகத்தை பார்க்குது. பிறந்த அடுத்த நிமிஷத்துல புள்ள மௌத்து. சின்ன சின்ன இளம் வாலிபர்கள் இன்றைக்கு நாளுக்கு நாள் ஜனாசா செய்திகளே வாலிபர்களுடைய ஜனாசா. 15 வயசு வாலிபன் மௌத்தாமே, சின்ன புள்ள மௌத்தாமே, அப்படி மௌத்தாமே, இப்படி மௌத்தாமே கேட்கிறோமா இல்லையா? அதனால வயோதிபத்துல தான் மௌத்து வரும். எனக்கு நோய் வரணும் மௌத்து வாரத்துக்கு, உடம்புல சக்தி இல்லாம போகணும், நான் படுக்கைக்கு போகணும், நான் ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், இந்த நிலைமையில தான் எனக்கு மௌத்து வரும். இப்பதான் நான் உஜார் ஆயிக்கிறேன், ஃபிட் ஆயிக்கிறேன், என்ன காலமிக்குது அமல் செய்யலாம், இந்த வருஷம் நோம்ப விட்டு அடுத்த வருஷம் பிடிப்போம்ப்பா, இப்ப தொலாட்டி பிரச்சனை இல்லை, கொஞ்ச காலத்துக்கு பின்னால சரி தொழுவோமே, இப்பதானே சின்ன வயசு இளம் வயசு எங்க ஆயிக்கிறேன்னு என்று வாலிபர்களே கனவு காணாதீங்க. இன்றைக்கு நாட்டுல ஜனாசாக்களே வாலிபர்களுடைய அதிகமான ஜனாசா வாலிபர்கள் இந்த உலகத்தோடு பிரிகிறார்கள். அதுவும் கவலையான நிலைமை ஒவ்வொரு வாலிபர் சகோதரர்கள் பாருங்களே. அல்லாஹ் எல்லா வாலிபர்களும் கபூல் செய்யணும். அதனால மௌத் அதிகமா சிந்திக்கணும், மௌத்துடைய சிந்தனையில் உலகத்துல வாழ்றதுக்கு ஆசைப்படணும் சகோதரர்களே. அதனால கண்ணியத்துக்குரிய பேர்ல சகோதரர்களே, உலகத்துல அல்லாஹ் சொல்றான், மின்கும் இறுதி துன்யா மின்கும் இறுதி ஆஹிரா. உலகத்துல ரெண்டு கூட்டம் இருக்கிறாங்க. மின்கும் இறுதி துன்யா, உலகத்துல என்ன செய்யறாங்க? ஒரு கூட்டம் துனியாவை நேசிக்கக்கூடிய கூட்டம் இருக்கிறாங்க. மின்கும் இறுதி ஆஹிரா, இன்னொரு கூட்டம் என்ன செய்யறாங்க? ஆகிரத்தை நேசிக்கக்கூடிய கூட்டத்திலுமே இருக்கிறாங்க. அதனால நான் நீங்கள் ஆகிரத்துக்காக வேண்டி வாழணும், மௌத் அதிகமா சிந்திக்கணும். நிரந்தரம் இல்லாத வாழ்க்கை, நிரந்தரம் இல்லாத வாழ்க்கை. மௌத்து உலகத்தொட்டு எப்பயாவது இந்த துனியாக்கு பிரியா விடை கொடுக்கிறோம், எங்கட ஜனாசா அறிவித்தல் என்று எப்பயாவது சகோதரர்களே இந்த உலகத்துல எங்கேயாவது ஒரு மஸ்ஜிதுல எங்கட அந்த ஜனாசா அறிவித்தல் என்று அந்த லிஸ்ட வாசிக்க தான் போறாங்க. எங்கட ஜனாசாக்கு மக்கள் வரத்தான் போறாங்க, எங்களையும் குளிப்பாட்ட போறாங்க, எங்களையும் கஃன் செய்ய போறாங்க, எங்களையும் குளிக்க போறாங்க, எங்களையும் கொண்டு போயிட்டு யாருமே உதவி செய்ய முடியாத, ஒன்றுமே செய்ய இயலாத 6 அடி மண்ணுள்ளுக்கோ கபருள்ளுக்கோ அடக்கம் செஞ்சு பலகையை போட்டு மண்ணை போட்டு மூடிட்டு வந்துடுவாங்க. அதுக்கு பின்னால தான் சகோதரர்களே உலகத்துல காலங்கள் மலக்குமார்கள் கேள்விகளை கேட்க ஆரம்பிப்பாங்க. மண் ரப்பு உன் ரப்பு யாரப்பா, உன் நபி யார், உன் தீன் யாரு, உன் கிபிலா என்ன, உலகத்தில் நீ தொழுதாயா? உலக வாழ்க்கை கொஞ்ச கால வாழ்க்கை சகோதரர்களே, எங்கள் சமூகத்தெல்லாம் பாதுகாக்கணும். கணக்கே இல்லை. இன்றைக்கு உலகம் வளர வளர கம்ப்யூட்டர், போன், நாடகம், டிராமா, டிவி, டான்ஸ், கூத்து, உலகம் உலக கல்வி, கல்வி வளர வளர படிப்பு கூட கூட சமூகத்துல தீந்தார்கள், சமூகத்துல இஸ்லாம் சொன்ன பிரகாரம் வாழக்கூடியவங்க குறைகிறாங்க.
வெஸ்டர்ன் டைப், ஆங்கிலேயர் மாதிரி, அவருக்கு இவர்களை மாதிரி தான் எங்களோட சமூகம் வாழ்றோம் இன்றைக்கு. நான் நீங்கள் இன்றைக்கு இவ்வளோ ஜும்மாக்கு வர முஸ்லீம்கள் நாங்க இன்றைக்கு சுபோக்கு எத்தனை சப்பு இருந்துச்சு மஸ்ஜிதுல? ஏ நாங்க ஜும்மா முஸ்லீமா? இல்ல நாங்க பெருநாள் முஸ்லீமா? நாங்க நோம்பு முஸ்லீமா? இல்ல சகோதரர்களே, மௌத் வரைக்கும் அஞ்சு நேர தொழுகையை பேணுதலா தொழுது மௌத்தாகக்கூடிய முஸ்லீம்களா உலகத்துல வாழும். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்தி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். அல்லாஹ் சொல்றான், ஏ ஈமான் கொண்ட விசுவாசிகளே, உங்களுக்கு சக்தி உட்பட்டவாறு என்னை பயந்து கொள்ளுங்க. வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன், நீங்க முஸ்லிம்களாக தவிரவே மௌத்தாகிட வேண்டாம். அதனால மௌத்தை சிந்திப்போம். இந்த உடம்பில் உயிர் என்ற ஒன்று இருக்கும் வரைக்கும் தான் உலகத்துல வாழ்க்கை. மனைவி, கணவன், பிள்ளை, சொந்தம், பந்தம் எல்லாம் எல்லாம் எங்களை நாங்க மூத்தாயினா எவ்வளவு இறக்கம் இந்த எங்கட ஒய்ஃபா இருந்தாலும், எங்கட பிள்ளைகளா இருந்தாலும், எங்கட உம்மா வாப்பா இருந்தாலும் உடனே ஜனாசா அறிவித்தல் பின்னால் அறிக்கப்படும், அடக்கம் செய்த டக்குன அடுத்த கட்டமே மையத்தூட்ல தான் டைமா தான் பேசப்படும். அதுல தான் சிந்தனை ஓடும். நாங்க சொல்லிடுவாங்க, திருமணம் அடக்கிற உடனே பாருங்க, ஒரு அவர் சரி எங்களை கபர்கிட்ட யார் செய்துட்டு போறாங்க பாக்குறோமா இல்லையா? ஹஸ்ரத் பயா முடிஞ்சு துவா முடிஞ்சு போனா சங்கிட்ட எல்லாம் எனக்கு ஒரு பூச்சியும் இல்லை. கொஞ்ச காலம் கவலைப்படுவாங்க. இது உலகத்துல நியதி சகோதரர்களே, உண்மையை சொல்றேன், இதான் நடக்குது. எத்தனை நான் நீங்களே எத்தனை கவலைப்பட்டோம். மையத்தில் எங்க குடும்பத்துல ஒளிஞ்சா இல்லை, எங்க நம்மளோட குடும்பத்துல ஒளிஞ்சி அழுதோம், கண்ணீரை வடிச்சோம், துவா செஞ்சோம், எல்லாம் செஞ்சு இப்ப அவங்கள பத்தி யோசனையே இல்லை எங்கட வாழ்க்கை. அப்படி இல்லையா? அப்ப நாங்களும் ஒரு நாள்ல மௌத்தாயிருவோம். எங்களையும் கொஞ்சம் காலத்துக்கு கவலைப்படுவாங்க, பின்னால மறந்துடுவாங்க. அதனால எங்கட கபருக்கு நாங்க தேடிக்கணும். உலகத்துல நாங்க அமல் செஞ்சா எங்கட கபருக்கு நாங்க செஞ்ச அமல் வரும் சகோதரர்களே. நாங்க தொழுத தொழுகை எங்கட கபருக்கு வரும். நாங்க கொடுத்த ஜகாத், சதகா, தான தர்மங்கள், மக்களோட நல்ல முறையில உலகத்துல பழகணும். அதனால அதிகம் மூத்த யாஃபும் செய்யும். முந்தைய காலங்கள்ல சில மக்கள் ஜனாசா வீட்டுக்கே போக பயப்படுவாங்க. மூத்துன்னா அந்த காலங்கள்ல பயந்தாங்க, அப்படியே இல்லையா? சில பேருக்கு தூக்கம் போகாதுன்னு சொல்லுவாங்க. சில பேர் மையத்தை பார்த்தா அவங்க தூங்க மாட்டேன்னு சொல்ற கதையெல்லாம் மிச்சம் அந்த காலங்கள். ஜனாசா ஒரு போறல்ல, மையவாடிக்கு போறல்ல, மையவாடியால போக பயப்படுவாங்க. அப்படி ஒரு காலம் இருந்துச்சா இல்லையா? இன்றைக்கு மையவாடியில அங்க ஹசரத் பயான் பண்ணுவாரு, ஜனாசா அடக்கம் செய்வாங்க. இங்க பிசினஸ பத்தி ரெண்டு பேரும் கூடி எங்க சரி மூலையிலிருந்து பேசிட்டு இருப்பாங்க. ஜனாசா வீடு மையத்தை முன்னுக்கு வச்சு வியாபாரம் செய்த ஹராம ஹலாலு, ஹராம ஹலாலு, அங்க வியாபாரத்தை பற்றி பேச்சு, அங்க படத்தை பத்தி பேச்சு, நாடகத்தை பத்தி பேச்சு, ஸ்கூல் படிப்புகளை பத்தி, உலகத்தை பத்தி பேசி நடக்குதா இல்லை சமூகத்துல? இன்னைக்கு எல்லாம் மாறுபட்டுட்டு மௌத்துடா சிந்தனை பயம் உள்ளத்தை நெடுப்பட்டுட்டு, அல்லாட பயம் இல்ல, ஈமான் இல்ல, யக்கீன் இல்ல, நம்பிக்கை இல்ல. துனியா வளர வளர சமூகத்துல மார்க்கம் எங்களிடத்துல நெடுப்பட்டு போயிடுச்சு. அந்த காலங்கள் 8 மணிக்கு 9 மணிக்கு மஸ்ஜிதுக்கு வந்து உட்கார்ந்த பெரியவங்க ஜும்மா தினத்துல இன்னும் வந்து கொண்டிருக்கிறான் பாருங்க.
மிம்பருக்கு ஹசரத் சேரினா மலக்குமார்கள் லிஸ்ட மூடிடுவாங்க, வந்து உட்கார்ந்துருவாங்க. அப்புறம் ஜும்மாக்கு வந்தா கவுண்டிங் அங்க எழுதப்படாது, பேர் எழுதப்படாது. அல்லாஹ் நாடினா லிஸ்ட்ல சேர்ப்பான். அதனால கண்ணியத்துக்குரிய பிரதான சகோதரர்களே, மூத்த யாப்பம் செய்வோம் அல்லாஹுக்காக வேண்டி. யாருக்கு உலகத்துல அநியாயம் செஞ்சிடாதீங்க, யார மனசையும் நோவடிச்சிடாதீங்க. நல்ல மனிதர்களா வாழ்ந்தா, நல்ல மனிதர்களா வாழ்ந்தா அல்லாஹ் எங்களை ஜனாசா மக்களை ஒன்று சேர்ப்பான். எங்களுக்காண்டி கண்ணீரை வடிப்பாங்க, எங்களுக்காண்டி துவா செய்வாங்க, எங்களை நலவோல பேசுவாங்க. இவரா இவரா இப்படி அல்லாஹ் அவரை பார்த்த மன்னிச்சிடியா அல்லாஹ், நல்ல மனிதர் யா அல்லாஹ், யார குறையும் தேடாதவர், யாரை பத்தி புறம் பேசாதவர், யாருக்கும் அநியாயம் செய்யாதவர், பிள்ளைகளை நல்லா வளர்த்தவர், ஊருக்கு முன்மாதிரியானவர், எல்லா நேர தொழுகையில முன் சஃப்ல நின்றவர். இப்படி நாங்க நல்லடியா வாழணும். அதுக்கு மாற்றமா அவரா அம்மா போனது நல்ல, அவர் தான் ஊர்லயே புறம் பேசி திரியிறவர், அவர் தான் கோல் சொல்லி திரியிறவர், அவர் தான் உலகத்திலே பாவி, அப்படி இப்படி பேசுற மாதிரி உலகத்துல வாழ்ந்துட்டு மூத்தாயிடப்படாது. அதனால இன்றைக்கு எங்க சமூகத்துல குறை தேடுறது, கேவலப்படுத்துறது, மக்களுக்கு அநியாயம் செய்யறது, காணி சமூகத்துல பாவங்கள் தான் அதிகமாக நடக்குது சகோதரிகள். அமல்தாரிகள் தீன்தாரிகள் குறைஞ்சிட்டாங்க. பிள்ளைகளோட உடுப்போ, பெண் பிள்ளைகள வீட்டுடைய சூழல், வீட்டுல தீன் இல்லை, பேச நேரம் கொடுக்காது. அதனால நல்லடியார் வாழ்வோம், நல்லடியா வாழ்ந்து நல்லடியா மூத்தா கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக. யா அல்லாஹ் ரப்பி ரஹ்மானே, எங்களை பாவங்களை மன்னிச்சிடியா அல்லாஹ், எங்களை கபூல் செஞ்சு.